விருதாச்சலத்துக்கு விளக்கு வாங்க தான் நான் போகிறேன்.
ம். ம்.
திருவண்ணாமலைக்கு இங்கேருந்து தான் எக்ஸ்போர்ட் ஆகுது.
ம்.
ஆக்சுவலாக வந்து பிஃபோர் ஒரு 4 மந்த்துக்கு முன்னாடிலேருந்தே எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து வண்டி ஓரமாக நிற்குதா? மண்ணெண்ணெய் வாசனை அடிக்குதுல்ல. இதெல்லாம் இப்போ மண்ணெண்ணெய் கலந்து அடிச்சிருப்பாங்க போல.
ம்.
நீங்கள் எடுங்க, நான் அங்கே போய் நிற்கிறேன்.
ஆ.
அங்கே போய் நிற்கிட்டா நீங்கள் எடுக்கிறீங்களா?
ஓ.
ம். மழை டைம்ங்கிறதால கொஞ்ச நேரம் வந்து இது எப்படி அடிப்பாங்கன்னா, மண்ணெண்ணெய் கலந்து மண் கலந்து அகல் விளக்கு அடிப்பாங்க. உங்களுக்கு அகல் விளக்கு எப்படி அடிக்கிறாங்கங்கிற வீடியோஸ் தெரியணுன்னா நான் ஐகார்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அகல் விளக்கு வந்து இப்போ திருவண்ணாமலைக்கு எல்லா கோவிலுக்கும், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோவிலுக்கும் ஃபாரின் முதற்கொண்டு எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. இது வந்து செஞ்ச அகல் விளக்க இப்போ பிசுறு இல்லாமல் மிஷினில் எடுத்து பிசுறோடு இருக்குது. இதை வந்து காய வைப்பாங்க. இது நல்லா காஞ்ச பிறகு இந்த பிசுறெல்லாம் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் கில்லெண்ணெய் வச்சு சுடுவாங்க. சுட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு விற்பனைக்கு வரும். இப்போ வந்து திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தால் நிறைய விளக்குகள் வந்து தயாராகி கொண்டே இருக்கிறது. எல்லாரும் வந்து இப்போலேருந்தே வாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் விளக்கு வாங்கிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது விளக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பார்சல் அனுப்பி விட்றேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது இந்த அகல் விளக்குகள்லாம். இதில் நிறைய மாடல் விளக்குகளும் இருக்குது. நீங்கள் பின்னாடி வீடியோஸில் பார்ப்பீங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய பொம்மைகள் அண்டு அகல் விளக்கோடைய டிசைன் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ரேட்டும் வந்து எல்லா ஊரை விட இங்கே கம்மி. உங்கள் ஊரில் அகல் விளக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபுல் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கவே மாட்டீங்க. பார்த்தீங்கன்னா தான் அகல் விளக்கை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். நான் உங்களுக்கு அந்த உற்பத்தி செய்கிற இடத்துலேருந்தே உங்களுக்கு வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லில்லி ஃப்ளவருக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அகல் விளக்கோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். உங்களுக்கு விளக்குகள் வேணாலும் மறுபடியும் சொல்கிறேன், காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு டேரெக்டாக பார்சல் அனுப்பிடுவோம். இப்போ வந்து நான் ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகல் விளக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மோஸ்ட்டாக வந்து மண்ணெண்ணெய் கலந்து தான் செய்வாங்க. அதனால் நம்ம அந்த அகல் விளக்கு கிட்ட போனாலே நமக்கு அப்படியே செம்மையாக மண்ணெண்ணெய் ஸ்மெல் தான் வரும். இந்த மணல் ப்ளஸ் மண்ணெண்ணெய் இது ரெண்டும் கலந்து செய்வாங்க. இதுக்கப்புறம் இது காய வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து சுடுவாங்க கில்லனில்.
இந்த முருகர் பார்த்தீங்கன்னா மலேசியா முருகர். உங்களுக்கு தெரியுதா? அழகா கோல்டன் கலர் எனாமல் கொடுத்து அதுல ப்ளூ கலர் டாலர்லாம் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 200 அந்த ரேஞ்சில் வருமா இந்த பொம்மைலாம். உங்களுக்கு யாருக்காவது என்ன கமெண்ட் பண்ணுங்க, நான் இவங்க கிட்ட வந்து வாங்கி தரேன். ஆனால் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கு, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கு இது எல்லாமே. இது வந்து முருகரா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம அருகாலுக்குலாம் வைப்போம்ல அந்த விளக்கு. இது ஆணியில மாட்டிக்கலாம் போல. இது ரெண்டு அருகாலுக்கு இதுல. இது எவ்வளோ சிஸ்டர் இந்த விளக்கு? தெரியாதுங்களா? இல்லை வாங்கிட்டு போகலான்னு கேட்டாங்க. இது ஆ சரி சரி. இது ரெண்டும் அழகா இருக்குல்ல. இங்க பாருங்க, ஆணி கொடுத்துருக்காங்க இது மாட்டுறதுக்கு. இது ஆணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம அருகால்ல மாட்டிட்டோம்னா ரெண்டு சைடும் வச்சுக்கலாம். இதுவே மூடி இருந்துச்சுன்னா இன்னும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நல்லா காத்துல அணையாம இருக்கும். இது வந்து அந்த மாதிரி விளக்கு. ப்ளஸ் இருங்க, நிறையா இருக்கு, நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்புறம் இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துட்டு போவோம்ல அந்த மாதிரி அகல் விளக்கு. ரெண்டு கையும் வச்சு இப்படி வச்சிருக்காங்க. அழகா இருக்குல்ல இது. இது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அப்படியே அந்த ரவுண்டா ஒன்று இருக்கு பாருங்க, அதில் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ வந்துடும். இப்படி வச்சுக்கலாம் இந்த அகல் விளக்கு. ம் ஓகேவா? கரெக்டா இருக்கா? இது இந்த அகல் விளக்கு. இது அப்புறம் இருக்கலையா?
எடுக்கவே இல்லை. கரெக்டாக இருக்கான்னு திரும்பி பாருங்க. அப்புறம் எடுத்து.
இப்ப
திரும்பி இங்கே பார்த்தா நாங்கள் நட்டு பார்த்தேன்.
இது வந்து அந்த மீஷோ கூட எடுத்துக்கோங்க.
தனியாக.
இந்தா, இப்படி கையில் இப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்புறம் அதுலேயே வந்து கோல்டன் எனாமல் ஆப்ல. இது வந்து அப்புறமா நான் லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட என்னென்ன வாங்கியிருக்கேன்ட்டு காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இங்கே வாங்க, இந்த முருகர் பாருங்க. வாவ், நம்ம ஷோகேஸ் வைக்கிற மாதிரியா இருந்தா அழகா இருக்குல்ல? ஆமா, ராஜா வேஷத்துல இருக்காங்க, தெரியுதா? இந்த முருகர் பார்த்தீங்கன்னா கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் இதுவும் ஒரு போட்டோ எடுத்தீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு முருகர் ஸ்டாச்சு வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க.
எடுக்கல.
எடுத்துட்டீங்களா? ம், இது வந்து முருகர். நெக்ஸ்ட் இது வந்து உண்டியல் போல, விநாயகர் உண்டியல். இது எனக்கு வெயிட்டா இருக்கு, தூக்க முடியல. அப்புறம் இது வந்து நம்ம வாசல் வைப்போம் இல்லையா, வாஸ்து 5 கிண்ணம் ப்ளஸ் விளக்கு. இவங்க வந்து கற்பக விநாயகர் இங்க இருக்காங்க. இவங்க வந்து ராஜ வேஷத்துல இருக்காங்களா இந்த முருகர். இந்த முருகர் பாருங்க கோல்டன் கலர்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு முருகர் மட்டும் இல்லாம இங்க பாருங்க மாதா சிலை, அதுவும் அழகா இருக்கு. ப்ளூ கலர்ல ஒயிட் கலர் போட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஷோ கேஸ் பொம்மைகளும் இருக்கு. இங்க பாருங்க பிங்க். இதை வந்து அழகா நீங்க ஷோ கேஸ்ல வச்சீங்கன்னா செம்ம அழகா இருக்கும். பிங்க் லாவெண்டர் இதெல்லாம் இருக்கு. அப்புறம் மேல வந்து ஒரு யாருங்க அண்ணாவா, அம்பேத்கர் அண்ணா இவங்கெல்லாம் இருக்காங்க. ராதாகிருஷ்ணர், ராதே கிருஷ்ணா அங்க இருக்காங்க பாருங்க, அவங்கதான் ராதாகிருஷ்ணா. அப்புறம் புத்தா சிலையும் இருக்காங்க. அப்புறம் இங்க பாருங்க, இப்படி கை வச்சு இந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் நடுவுல விநாயகர், விநாயகர் இருக்காங்க. அப்ப நிறைய ஷோகேஸ் பொம்மைகள் இருக்கு, அன்னப்பறவைகள் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. இவர் யாரு? அப்பரா? திருமூலரா? யாருன்னு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணு. மாணிக்க வாசகர். இப்ப நிறைய இருக்கு. அப்புறம் இப்படி வாங்க, இங்க புத்தர் சிலை, வாராகி அம்மன் இருக்காங்க பாருங்களேன். வாராகி தானே, வாராக அவதாரம், வாராகி அம்மனா வாராக அவதாரம். இங்க அவதாரங்கள் இருக்கு. இது வந்து வராக அவதாரமா, இது வந்து கூர்ம அவதாரம். இது பாத்தீங்களா? ஆமா ஏக்கா, இது கூர்ம அவதாரம். இது வந்து வாமன். இப்படி வந்து காட்டுங்க அழகா.
வந்துட்டாங்க போல, வந்துட்டாங்க போல. போதும் வீடியோ எடுத்து. இதுவும் மலேசியா முருகன் தான்.
ஓகே டியர்ஸ், இப்போ இந்த காட்டின பொம்மைகளில் உங்களுக்கு எந்த பொம்மைகள் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோட இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், thank you.